சினிமாவில் எடுத்த முதல் படமே விஜயகாந்த் சாரை வச்சு தான். கேரியரே அவர் வச்சு தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணோம். பூந்தோட்ட படம் பண்ணி கொடுத்து படம் முடிஞ்சுன்னு வந்து இந்தா உன் ஷேர் ஏழு லட்சம்னு எடுத்து கையில் கொடுத்தாரு. ஒரு காலைல எட்டு மணிக்கு செட்டுக்கு போயிட்டார். நான் ஏன் ஷார்ட் எடுக்கல ஏன் ஷார்ட் எடுக்கல இவர் போட்டு இருக்கிற எல்லாம் திட்டிட்டு இருப்பார். இங்கே வருவேன், என்னை பிடிக்காத ஒருத்தவங்க கால் சித்திர மாட்டான், நீ படம் எடுக்கிறது உன் வேலை, நீ அதை போய் பாரு, நான் பார்த்துக்கிறேன். வியாழக்கிழமை நாளில் போய் பார்த்தா ராஜா சார் இல்லை, தேட்டரை வெறிச்சோடி கிடக்கணும்னு எல்லாத்துக்கும் ஷாக். எங்கே போனார்? அவர் ஏதோ ப்ரொடியூசர் கல்யாணமாக ஊருக்கு போயிருக்காரு. யாரா அது சிவா? யார் அந்த சிவா? சார் நான் அழைக்கவே இல்லை, வாங்கன்னு சொல்லவே இல்லை, நான் வந்துடுறேன்.
வந்துடுறேன்.
அந்த உரிமையை அவர் எடுத்துக்கிட்டார். அதுதான் பிரபு சார்.
பல சர்ச்சைகளை உருவாக்கக்கூடிய ஒரு டைட்டில். எப்படி அந்த மாதிரி ஒரு டைட்டில் வச்சு அவங்களோட ஒப்புதல் வாங்குனீங்க நீங்க? இப்போ
என்னோடய கல்யாண ரிசப்ஷனுக்கு வந்தாங்க. இந்த வாட்டி மட்டும் அவங்க வர முடியல. தஞ்சாவூரில் வந்து ஒரு கமிட்மெண்ட், டெல்லியிலேருந்து இந்த ஃப்ளைட் பிரச்சனையில எல்லாம் வர முடியாமல் நிறைய சிக்கலில் மாட்டிட்டாங்க.
கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் அவரு விஜய் வந்து வெளியில வரல.
ஆமாம், நீங்கள் வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு.
எப்படி வந்தார் அவரு?
அது என்ன வந்தால் வருவேன் அப்படின்னு வந்துட்டார். இந்த உயரத்தில் இருந்துக்கிட்டு உனக்கு எப்படி இப்படி மனசு வந்துச்சு?
உங்க விஜயோட உங்களுக்கு எத்தனை வருஷமா ஒரு நட்பு?
பூவே உனக்காக ப படம் பார்த்துட்டு நான் வந்து விஜய்க்கு ஒரு கடிதம் எழுதுனேன்.
எவ்வளவோ பேர் வந்து இப்ப வந்து அரசியல் கட்சிகள் ஆரம்பிச்சிருக்காங்க. இவர் விஜயோட பயணம் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அப்புறம் வெற்றி பயணமாக இருக்கணும்.
உங்க ஊரை சேர்ந்த ஒரு முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் இப்ப அவர் வந்து இருக்கிறது விஜய்க்கு வந்து ஒரு மிகப்பெரிய பலம் தானே.
இல்லை, கண்டி கண்டிப்பாக படம். விஜய் சாருக்கு வந்து கோபிச்செட்டிப்பாளையம் தொகுதி இப்போ எழுதி கொடுத்தாச்சு.
இப்ப நீங்க விஜய் கட்சியில சேருவீங்களா?
இவ்வளோ பண்ணார்ல விஜய் சார், நீங்கள் வாங்க கட்சிக்குன்னு கூப்பிட்டாரா?
ஆ.
கூப்பிடல.
சார் வணக்கம்.
வணக்கம்.
சிவா, அம்மா சிவா அப்படின்னா தெரியாதவங்களே இல்லை திரையுலகத்துல. எனக்கு ஒரு சின்ன ஒரு சின்னது இல்லை மிகப்பெரிய ஒரு கேள்வி என்னன்னா, ஐகானிக்காக இருக்கக்கூடிய கேப்டன் விஜயகாந்த், விஜய், இசைஞானி இளையராஜா, இவங்க எல்லாம் எப்படி உங்ககிட்ட மட்டும் இவ்வளோ நெருக்கமாக இருக்காங்க? அது எனக்கு புரியவே இல்லை. அது எனக்கு கொஞ்சம் நீங்கள் சொன்னீங்கன்னா.
நம்ம அவங்களோட வந்து ரொம்ப ஆத்மார்த்தமாக இருக்கிறோம், உண்மையாக இருக்கிறோம், நட்பாக இருக்கிறோம், அன்பாக இருக்கிறோம். அது ரொம்ப முக்கியம். அது எல்லா காலத்துலேயும் நான் வந்து அந்த தொடர்புகளை விட மாட்டேன். எல்லா அது நல்ல நேரமாக இருந்தாலும் அவங்களுக்கு கஷ்டமாக இருந்தாலும் எல்லா நேரத்துலையும் நம்ம எல்லா இடத்துலையும் இருக்கணும்னு நினைக்கிறவன் நான். அதனால் வந்து எல்லாத்தோடும் அன்பாக இருக்க முடியுது.
அவர் கேப்டன் விஜயகாந்த் வச்சு நீங்கள் ஒரு படம் கூட பண்ணீங்க, மரியாதை அப்படின்ட்டுன்னு. அந்த மரியாதை உங்களுக்கு வந்து அதிக அளவில் அவர்கிட்ட கிடச்சிது. அந்த அளவுக்கு எப்படி அவர்கிட்ட வந்து நீங்கள் நெருக்கமாக ஒரு குடும்பத்தில் ஒருத்தராக எப்படி மாறுனீங்க?
இல்லை இல்லை நான் அவர் நான் வந்து நாற்பத்தஞ்சு வருஷம் முன்னாடி வந்து சினிமாவில் எடுத்த முதல் படமே விஜயகாந்த் சாரை வச்சு தான். சொல்வதெல்லாம் ஒன்று என்ற படம். அந்த மாதிரி ஒரு கேரியரே அவர் வச்சு தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணோம். அதுக்கப்புறம் அந்த படத்தில் நாற்பத்தஞ்சு வருஷம் முன்னாடியே எனக்கு வந்து ஒரு ஒரு மூன்றரை லட்சம் அஞ்சு லட்ச ரூபா போட்டால் மூன்றரை லட்ச ரூபா நஷ்டம் வந்துச்சு. அதை வந்து நான் ரொம்ப உடஞ்சி போயிருக்கிற நேரத்தில் நாற்பத்தஞ்சு வருஷம் முன்னாடி மூன்றரை லட்சம் நஷ்டம் வச்சுக்கோங்க.
பெரிய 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 கோடிகளுக்கு பொருத்தமானது இன்றைய நிலையில்.
ஆமாம், முப்பத்தஞ்சு கோடி சொல்லலாம் அது. அந்த மாதிரி. ஆமாம், அந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் என்னை கூப்பிட்டு ஒரு கம்பெனிலேயே பார்ட்னர் ஆக்கி பூந்தோட்ட படம் பண்ணி கொடுத்து படம் முடிஞ்சுன்னு வந்து இந்தா உன் ஷேர் ஏழு லட்சம்னு எடுத்து என் கையில் கொடுத்தாரு. மூன்றை தான் விட்டா ஏழா தரேன் வச்சுக்க அப்படின்ற மாதிரி. அந்த மாதிரி ஒரு அப்படி ஆரம்பித்த நட்பு அப்புறம் பல வருடங்கள் அவங்களோடவே இருந்து ட்ராவல் பண்ணி வாழ்ந்து ஒரே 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 கூரையின் கீழ படுத்து தூங்கி, ஒரு இடத்துல சாப்பிட்டு, ஒரு டீ ஒரு டீய ஷேர் பண்ணி குடிச்சு.
இல்ல நீங்க நீங்க அவரும் அதுதான் நான் கேட்கிறேன். ம். ம். இல்ல அது எல்லாருக்கும் கிடைக்காதுல்ல.
கிடைக்காது, கிடைக்காது. பெரிய நான் தான் சொன்னேன் சார். வாழ்க்கையில தான் சொன்னேன். நான் வந்து ரொம்ப அ நான் ரொம்ப நிறைவான மனிதன் எப்பவுமே நான் சொல்லுவேன். இன்னும் எல்லாருக்குமான குறைகள் இருந்தா கூட, இந்த வாழ்க்கை எனக்கு வந்து ரொம்ப மகிழ்ச்சியான வாழ்க்கை. அது மாற்றமே இல்லை. ஏன்னா, நெறைய கஷ்டங்கள் இருக்குது. இப்போ கூட இருக்குது. அது வேற விஷயம். ஆனா, என்ன தாண்டி வந்தோம்? யார் யாரோடலாம் நம்ம வாழ்ந்தோம்? யார் யாரோடலாம் இருந்தோம்? என்ன? அதாவது அந்த அந்த காலகட்டத்தில அவருக்கும் அந்த ஸ்மோக்கிங் இருக்கும், ஹேபிட் இருக்கும், எனக்கும் இருக்கும். அவர் புடிச்சிட்டு இருக்கிற சிகரெட் இந்தா நீ வச்சுக்கோன்னு சொல்லி குடுத்துட்டு போயிடுவார். நான் பிடிச்சிருந்தா வாங்கி குடுத்துட்டு போயிடுவாரு அவர். இந்த மாரி அந்த அந்த அளவுக்கு ஒரு நெருக்கத்தோட அவரோட நம்ம இருந்தோம். ஒரே மெத்தையில இப்படி பக்கத்தில பக்கத்தில படுத்து தூங்குனோம். எத்தனையோ வருஷக்கணக்கில தூங்கியிருக்கோம். ஷேர் பண்ண முடியாத விஷயங்கள் எல்லாம் ஷேர் பண்ணியிருக்காங்க. அந்த அந்த மாரி ஒரு பெரிய மாபெரும் அ வாய்ப்பு இதெல்லாம். இன்னைக்கு வந்து சார் இளையராஜா சார் யாராவது பாத்துற முடியுமா பக்கத்தில?
முடியாது, முடியாது.
அ முப்பத்தி அஞ்சு வருஷம் முன்னாடி என் கல்யாணத்துக்கு வந்தாரு. ஏழு வருஷம் பத்து வருஷம் முன்னாடி வந்து என்னோட இருபத்தஞ்சாவது வெட்டிங் டேக்கு வந்தாரு. முந்தா போன வாரம் என் பொண்ணு கல்யாணத்துக்கு வந்தாரு.
ஓ!
எத்தனை பேருக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கு?
Correct, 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 correct. இல்ல இப்ப
இதெல்லாம் வந்து அதான் சொன்னேன். இதெல்லாம் என்னமோ நமக்கு ஒரு ஒரு குடுப்பினை இருக்கு. நம்ம ஏதோ அந்த அளவுக்கு ஏதோ நியாயமாகவும் இந்த சினிமா சார் நான் எக்ஸ்ட்ரீமா அந்த சினிமாவ லவ் பண்றேன். அதுதான் வந்து அந்த சினிமான்ற தாய் வந்து எனக்கு குடுத்துக்கிட்டே இருக்கு.
இல்ல இப்ப
சினிமாவுல என்ன கஷ்டங்களை குடுத்தாலும் அதெல்லாம் தாண்டி ஒரு கௌரவத்த குடுத்துட்டே இருக்கு.
இப்ப அவரு கேப்டன் விஜயகாந்துக்கு தமிழ்நாட்டுல பட்டி தொட்டி எல்லாம் வந்து ரசிகர் மன்றங்கள் இருக்கும். இன்னும் சொல்லப்போனா எல்லா ம- மன்றத்து பலகைகள் கூட துருப்பிடிச்சு போகிற அளவுக்கு இருந்திருக்கும். அப்படி எம்ஜிஆருக்கு அப்புறம் அ, மண்ணோட மண்ணா கலந்து போன ஒரு நடிகராக, கிராமந்தோறும் இருக்கக்கூடிய ஒரு எல்லாரையும் ரீச் பண்ண ஒரு நடிகராக இருந்தவர், ஒரு உச்சத்தில் இருந்தவர். அவரோட எப்படி நீங்கள் பழகுன விதங்கள், இப்போ நீங்கள் ஒரே தட்டில் சாப்பிட்டதுங்கிற அளவுக்கு வந்து பல கருத்து பரிமாற்றங்கள், நீங்கள் வந்து வர்றதுக்கு முன்னாலே நிறைய தயாரிப்பாளர்கள் இருந்திருப்பாங்க. நீங்கள் எப்படி அந்த இடத்துக்கு போயிருப்பீங்க? நீங்கள் தக்க வச்சுக்கிறது வேற, அந்த இடத்துக்கு எப்படி நீங்கள் ரீச் ஆயிருப்பீங்க?
நல்லபடியா சார். நம்ம அவரு வந்து நீங்க அவர்ட்ட போனீங்கன்னா, நீங்க அவரோடு இருந்தாவே அந்த எளிமை கத்துக்குவோம் நம்ம முதல்ல. ஆ இப்ப நீங்க வந்து நீங்க உள்ள வர்றீங்க, அவர் உட்காந்துருக்காரு அப்படின்னா, அந்த நேரத்துக்கு பார்த்து ஆஃபீஸ் பையன் யாரும் இல்லன்னா, அவர் எழுந்து போய் தண்ணி மோந்து வந்து உங்களுக்கு குடுப்பார்.
ஓ! நைஸ்.
அந்த அந்த மாரி விஷயங்கள் நீங்க ஃபாலோ பண்ணிட்டு அவர அவர பார்த்து பார்த்து நம்ம கத்துக்கிட்டே இருக்கணும். அத நம்ம அந்த மாரி. அவரு எளிமை, ரொம்ப சிம்பிளா இருக்கிறது, எதார்த்தமா இருக்கிறது, உண்மையா இருக்கிறது, நெறைய விஷயங்கள் நம்ம அவர பார்த்துட்டே இருக்கணும். நான் படம் எடுக்கும்போது நான் ப்ரொடியூசரு. அவர் வந்து காலையில வந்து ஒரு சாங்கு வந்து ஒரு ஸ்கேட்டிங்கில பண்ற மாரி ஒரு சாங் அப்போவே நான் முப்பத்தஞ்சு வருஷம் முன் நாப்பத்தஞ்சு வருஷம் முன்னாடி என் படத்தில டார்லிங் டார்லிங் டார்லிங்னு ஒரு பாட்டு இருக்கும்.
ஓ ஓ ஓ.
அ நான் காலிங் நான் காலிங் நீ கோயிங் நீ கோயிங்ன்னு அவருக்கும் ரேகாவும் கொடைக்கானலில் ஒரு சாங் எடுக்கணும். அது வந்து அந்த சாங் மியூசிக்கே அந்த ஸ்கேட்டிங் ரோலரில் வர்ற மாதிரி ஒரு ஃபீலில் பண்ணியிருப்போம். சரி, எனக்கு ஸ்கேட்டிங் தெரியாது, பழகிக்கணும்னா ஒய்எம்சிஏல போய் ஒரு ட்ரெயினர்கிட்ட இவர் கூட்டிகிட்டு போய் அதை பழக்கணும். ஆனால் க டெய்லி அவருக்கு ஷூட்டிங்கு.
ஓ!
அவர் ஒம்பது மணிக்கெலாம் ஷூட்டிங் போகணும். ஸோ நான் என்ன சொன்னேன், ஆறரை மணிக்கு அந்த ட்ரெயினர் வரேன்றாங்க. நீங்கள் வந்தீங்கன்னா நம்ம போயிட்டு ஒரு ஒன் ஹவர் ப்ராக்டிஸ் பண்ணலாம். ஒரு பத்து நாள் பண்ணிங்கன்னா கொஞ்சம் லைட்டாக ஷார்ட் எடுக்கிற அளவுக்கு கிடச்சிரும் போதும்னு. ஓகே, எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. முதல் நாள் போனேன், போய் ஆறு மணிக்கு எழுப்புனேன். அப்போல்லாம் வந்து அவரோட நான் தங்கலை, நான் வெளியேருந்து வர ப்ரொடியூசர். அப்போ தான் என் ஷூட்டிங் நடந்துகிட்ருக்கு. அவர் கம்பெனியில் அவர் கம்பெனியோட போய் நான் மெர்ஜ் ஆனதுக்கப்புறம் தான் அவங்க தங்கலாம் ஆரம்பித்தது. அங்கே போனோடனே போய் நான் காலைல போனேன். அதாவது ஒன்றுமே இருக்காது, ஆஃபீஸ்லாம் திறந்தே கிடக்கும். மாடியில் ஒரு கூரை இருக்கும், கூரைக்கு மேலே ஒரு மெத்தை இருக்கும், அதில் படுத்து தூங்கிட்டு இருப்பார். அஞ்சாறு பேர் தூங்கிட்டு இருப்பாங்க. நான் போய் இவர் எங்கடா படுத்துருக்கான்னு தேடி பிடிச்சி, சார் நில்லுங்க, ஆ ஓ கிளாஸ் போகணும், ட்ரைனிங் போகணுமா, சரி சரி, அந்த பையங்களை காப்பி வாங்கிட்டு வர சொன்னார். அப்புறம் போய் அந்த பையனை எழுப்பி அவன் காப்பி வாங்கிட்டு வந்து அவன் கொடுத்து ஒரு ரெடியாகி வர்றதுக்குள்ளே மணி ஏழை ஏழு ஆயிடுச்சு. அன்றைக்கி போ போனால் வந்து இல்லை சார் உங்களுக்கு டைம் முடிஞ்சு போச்சு, அடுத்த கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டேன்ட்டு.
ட்ரெய்னர் போயாச்சு.
சரி அடுத்த நாள் என்ன பண்ணேன், காலையில் ஆறு மணிக்கு போகும்போதே ஒரு ஃப்ளாஸ்கில் காப்பியோடு போயிட்டேன்.
<laughs> Super, super.
முடிச்சார் காப்பின்னு, இதான் காப்பின்னு, இதான் சிகரெட்னா இதான் சிகரெட்டுன்னு, பேப்பர் தான் பேப்பர்ன்னு.
<laughs>
ரெடி ஆகிட்டு ஆறரை மணிக்கு வெளியே வந்துட்டார்.
கரெக்ட்.
அவரும் என்னை ரசிப்பார். நீ என்ன செய்கிறான், எப்படி வேலை செய்கிறான், ஸ்பாட்டில் எப்படி இருக்கிறாங்க, எவ்வளோ சின்சியராக வேலை பார்க்குறாங்க, உண்மையாக இருக்கிறாங்க, இதெல்லாம் பார்த்து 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 அவர் அந்த அது வந்துச்சு.
அப்படியே அவரோட தொடங்கி இப்ப படங்கள் எடுத்து வந்து
இன்னும் அவரோட வந்து அதுக்கப்புறம் பூந்தோட்ட காவல்காரன் பண்ணி பாட்டு பார்த்து
எத்தன படம் பண்ணியிருப்பீங்க? கிட்டத்தட்ட நீங்க உங்க தயாரிப்புகள்ல இருபத்தஞ்சு படங்கள்ல.
இல்லை இல்லை அவர் முடிஞ்ச கேப்டன் பிரபாகரன் வரைக்கும் நான் அவரோட தான் இருந்தேன்.
ஆ.
அந்த அந்த ட்ராவல் அப்படியே இருந்தோம் நம்ம. அதுக்கப்புறம் தான் நம்ம அம்மா கிருஷ்ணன் ஆரம்பித்து தனியாக வந்து, அது அவரே சொன்னது தான், நீ ஒரு கல்யாணம்லாம் போ கல்யாணத்துக்கு பிளான் பண்ணும்போது கல்யாணம் போது உனக்குன்னு ஒரு அடையாளம் வேணும், நீ வந்து கம்பெனி ஆரம்பின்னு சொல்லி தான் அப்படி தான் அம்மா கிரியேஷன் ஆரம்பிச்சு. அவர் கொடுத்த காசு தான் ஒரு லட்ச ரூபாய் தான் கொண்டு போய் பிரபு சாருக்கு கொடுக்குறேன். அவர் ஒரு லட்சம் கொடுத்து தான் கார்த்திக் கொடுக்குறேன். அதை வச்சு தான் தெய்வாக்கும் சின்ன மாப்பிள்ளைலாம் ஆரம்பிச்சது.
இப்ப ஒரு இப்ப நீங்க கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு படங்கள் மேல தயாரிச்சிருக்கீங்க. அ உங்களுக்கு வந்து இருந்தா கூட, அவரோட பண்ண படங்கள் உள்ள ஒரு நிறைவு இதுலயும், அதுலயும் வருதா?
இல்லை இல்லை சார், அவரோட பண்ணது வேறு. அது வந்து அவர் அவரோட கம்ஃபர்ட் ஜோனில் இன்னொருத்தர் நீங்கள் படமே பண்ண முடியாது.
எஸ்.
ஏன்னா நீங்கள் ஸ்பாட்டுக்கு போக வேண்டியதில்லை, ப்ரொடியூசரு அவர் பார்த்துக்குவார் எல்லாத்தையும்.
<laughs>
எவனும் வேலை செய்யாமல் இருக்க முடியாது, சும்மா உட்கார முடியாது, வேஸ்ட் பண்ண முடியாது, நோண்டிக்கிட்டே இருப்பார். ஒரு காலைல எட்டு மணிக்கு செட்டுக்கு போயிட்டாருனா ஏன் ஷார்ட் எடுக்கல, ஏன் ஷார்ட் எடுக்கல, இவர் போட்டு இருக்கிற எல்லாம் திட்டிட்டு இருப்பார்.
இல்ல இப்ப பொதுவா சில பேர் காரியத்துக்காக மட்டுமே பழகுவாங்க. ஆனா நீங்க அவரோட பழகி, அம் ஒரு சகோதரரா, ஒரு குடும்பத்தில ஒரு உறுப்பினரா, அப்படி நெருக்கமா இருந்து, கடைசி காலம் வரைக்கும், அவருடைய இறுதி காலம் வரைக்கும் அவர் கூடவே இருந்து, அந்த இறுதிச் சடங்குகள் வரைக்கும் நீங்க இருந்து எல்லாம் பண்ணீங்க. பொதுவா இப்ப இந்த எல்லார்ட்டயும் அந்த நன்றி இருக்காது. ஆனா உங்களுடைய அலுவலகத்தில அவருடைய படத்த வச்சிருக்கிறீங்க.
ஆமாம் சார், தின்ன காத்தால ஆ
ஒரு தெய் ஒரு தெய்வ தெய்வங்கள் படம், பெரியவங்க படம், குடும்பத்த சேர்ந்தவங்க படங்கள் தான் ஒரு தொழில் செய்ற இடத்திலேயே, வீட்டிலேயே வைப்பாங்க. அந்த அளவுக்கு அவரு
இல்லை கண்டிப்பாக சார். நன்றி மறந்தீங்கன்னா அதுக்கப்புறம் வாழ்க்கையில் வேறு என்ன இருக்குது? அவர் என்ன எத்திக்ஸ் இருக்குது அதில்?
ஆனால் அதெல்லாம் வந்து அவர் அவரை மறந்த மறந்த ஒரு நாள்ன்றதே இருக்காது. அதான் ஒரு நாளில் ஏதாவது ஒரு இடத்துல அவர் நம்மகிட்ட வந்து போடுவார்.
வந்து போயிடுவார்.
ஆமாம், அதில் மாற்றம்.
அவர் கட்சி ஆரம்பிச்சப்ப உங்களை கூப்பிட்டாரா?
நான் கேட்டேன் போய், சொல்லிட்டாரு, நான் வந்து இந்த சினிமாக்காரங்கெல்லாம் வருவாங்கன்னு நம்பியெல்லாம் கட்சி ஆரம்பிக்கல, என்னை நம்பி தான் ஆரம்பிச்சிருக்கேன், மக்களை நம்பி ஆரம்பிச்சிருக்கேன், வராதிங்கன்னு வர்ற இந்த நடிகர்கள்லாம் யார் வந்து கேட்டாலும் சொல்லுவார். நான் கேட்டேன், உனக்கு எதுக்கு இந்த வேலை, இங்கே வருவேன், என்னை பிடிக்காத ஒருத்தவனை கால் ஷீட் தர மாட்டான், நீ படம் எடுக்கிறது உன் வேலை, நீ அதை போய் பாரு, இதை நான் பார்த்துக்கிறேன், வர வேண்டாம்னு சொன்னார்.
ம். ஸோ உங்களுக்கு வந்து அவர் வந்து கைட் பண்ணியிருக்காரு.
ஆமாம்மா. என்ன ஆமாம், செல்ல நம்ம டைரக்டர் ஆர்கே செல்வமணி கூட அவர் அவர் போய் கேட்டார், கேப்டன் நான் உங்களோட அதாவது செய்யவான்னு கேட்டார்.
அரசியல் வேண்டாம். ஆ.
ஆனால் வேணாப்பா, உங்கள் தொழில் நீங்கள் பாருங்க, என் வேலையை நான் பார்க்குறேன்.
அதே மாதிரி ஒரு நம்ம கலைஞானி இளையராஜா அவங்க எடுத்துக்கிட்டிங்கன்னா, அவங்க பாட்டு ஒலிக்காத வீடுகள் இல்லை. அது ஆன்மீகமாக இருந்தாலும் சரி, ஜனனி ஜனனின்னு மற்ற எல்லா மூடுக்கு தகுந்த மாதிரியும் சாங்ஸ் பண்ணக்கூடியவர். இன்னும் சொல்லப்போனால் அவரை சாமியார்னே சொல்லுவாங்க. அவர் மீடியாவோட தொடர்புக்கே வரமாட்டார், அப்பாற்பட்டவர், யாரோடையும் மிங்கிள் ஆக மாட்டார். எவ்வளவோ பெரிய பெரிய தயாரிப்பாளர்கள்லாம் இருக்காங்க, நான் பேர் சொல்ல விரும்பலை. அவரோடையும் நீங்கள் எப்படி நெருக்கமாறீங்க? உங்களுக்காக வந்து அவர் ஊர் தேடி கிராமங்கள் வந்து கல்யாணங்கள்லாம் கலந்துக்கிட்டாருன்னு நான் நிறைய படிச்சிருக்கேன், கேள்விப்பட்டிருக்கேன். எப்படி அதெல்லாம்?
நான் அதான் அதான் சொல்கிறேன் சார். இது வந்து எப்படின்னா, அதுக்காக நம்ம எந்த முயற்சியும் பண்ணலை. இப்போ நீங்கள் வந்து இவரை கல்யாணத்துக்கு கூப்பிடணுன்றதுக்காக ஒரு வேலையெல்லாம் நம்ம பண்ணல. இளையராஜா சார்ட்ட அப்படி தான் போனேன். நான் இப்போ படங்கள்லாம் பண்ணிட்டு இருக்கும்போது போனேன். சார் பொண்ணு பார்த்தாச்சு, கல்யாணம் அப்படின்னு. அப்படியா, எப்போ? சந்தோஷம், எப்போ அப்படின்னாரு. நீங்கள் சொல்லும்போது தான் அப்படின்னு. இல்லை நீங்கள் சொல்லும்போது நான் என்ன பண்ணேன் அப்படின்னாரு. சார் கல்யாணம் ஊரில் தான் வைக்கணும், நீங்கள் எப்போ டேட் சொல்கிறீங்களோ அன்றைக்கி கல்யாணம் வச்சிடலாம். ஓ அப்படிலாம் பேசாத நீ, கல்யாணன்றதெல்லாம் பெரிய விஷயம், அதெல்லாம் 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 வந்து அந்த மாதிரிலாம் பார்க்கக்கூடாது, நாள் கிழமையெல்லாம் பார்க்கணும்ல. இல்லை பார்த்துருக்கு சார், ஏப்ரல் ஃபோர்த் ஒரு நல்ல நாள் பார்த்துருக்கு. அதுக்கு மேலே உங்கள் சௌகரியம் என்ன டேட்டோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நான் பண்ணணும்னு சொல்லிட்டு வந்துட்டேன் சார் வீட்டில். நீங்கள் டேட் சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி பேசுவேன். விளையாடுற நீ கல்யாணத்தை வச்சுட்டு வந்து டேட் என்ன சொல்லிட்டு இருக்கிற நீ. ஏப்ரல் நாளா என்ன கிழமை? புதன்கிழமை, வியாழக்கிழமை. சரி நீ பண்ணிக்கணும், அவ்வளோதான்.
இல்லை, பொதுவாக ரிசப்ஷன் சென்னையில் வைங்க, நான் வந்து கலந்துக்கிறேன்னு தானே சொல்லுவாங்க. பட் உங்களுக்காக அவருடைய பல படங்கள் வந்து அவருடைய ரெக்கார்டிங்காகவோ ரீ ரெக்கார்டிங்காகவோ கால் ஷீட்டுக்காகவோ காத்திருக்கக்கூடிய ஒரு காலகட்டம்.
ஆமாம்மா
இப்போ மாதிரி கூட அப்போ கிடையாது. அவரை வந்து பாத்திர மாட்டாங்களா
சார். அன்னைக்கு சென்னையில் வந்து ரெக்கார்டிங் தேட்டருக்கு வந்தவங்களாம் ஷாக். ஏன்னா வருஷத்து மாதத்தில் ராஜா சார் ராஜா சார் இருபத்தொம்பது நாள் அந்த தேட்டர்லேயே இருப்பார்.
பாத்திர மாட்டாங்களான்றப்ப உங்களுக்காக ஒரு ரெண்டு நாள்
ஒரே ஒரு நாள் பௌர்ணமி அன்னைக்கு இப்போ திருவண்ணாமலை போயிட்டு வருவார். மீதி எல்லா நாளும் அந்த ரெக்கார்டிங் ஸ்டுடியோ பரபரப்பாக இருக்கும். அன்றைக்கி ஒரு வியாழக்கிழமை நாளில் போய் பார்த்தா ராஜா சார் இல்லை, தேட்டரை வெறிச்சோடி கிடக்குங்க. எல்லாத்துக்கும் ஷாக். எங்கே போனார்? அவர் ஏதோ ப்ரொடியூசர் கல்யாணமாக ஊருக்கு போயிருக்காரு. யாரா அது? சிவா. யார் அந்த சிவா? அப்புறம் தான் நான் யாருன்னே தெரியுது.
அந்த அளவுக்கு வந்து அனுபவிச்சு அனுபவிச்சு வந்தார் இல்லையா? அதெல்லாம் சார் இது ஒரு விதமான ஒரு கொடுப்பினை. நம்மளுக்கு ஏதோ பூர்வ ஜென்ம புண்ணியம் இதெல்லாம் நடந்துருச்சு.
இல்ல அதே மாரி அன்னை இல்லத்திலிருந்து அவர் பிரபு சாரும் வந்து உங்களோட இதில கலந்துருக்காங்க. ஒரு நடிகர் திலகத்துக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு. அவங்க அவங்க குடும்பத்துக்குன்னு ஒண்ணு இருக்கு.
சார் பிரபு சார் என் மேலே வச்சுக்கிற பாசத்தை நீங்கள் அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, பிரபு சாருக்கு ஃபோன் பண்ணி இப்போ போன ஒரு ரெண்டு மாதம் முன்னாடி, சார் உங்களை நேரில் வந்து பார்க்கணும் அப்படின்னு. என்ன பாப்பா கல்யாணமானார்.
<laughs>
என்ன அப்படி கேட்குறீங்கன்னு? அம்மா வேறு என்ன நேரில் பார்க்கணுன்னு என்ன, அதுதான் வரும் அடுத்தது எனக்கு தெரியும் அப்படின்னாரு. ஆமாம் சார். இப்போ எங்கே கல்யாணம்னாரு? வர தஞ்சாவூரில் சார். என்ன தஞ்சாவூரில் அப்படின்னாரு. இல்லை மாப்பிள்ளை ஊர் அது, அதனால் கல்யாணம் அங்கே வச்சுக்கலான்னு பேசியிருக்கோம் சார். அப்படியே ரொம்ப சந்தோஷம். தஞ்சாவூரில் சங்கம் ஹோட்டல் எனக்குன்னு ஒரு சூட் ரூம் இருக்குது, அதை போட்டிருக்கேன், நானும் புனிதா வந்துடுறோம் சார். நான் அழைக்கவே இல்லை, வாங்கன்னு சொல்லவே இல்லை, நான் வந்துடுறேன்.
வந்துறேன்றார்.
அந்த உரிமையை அவர் எடுத்துக்கிட்டார்.
கரெக்ட்.
அதுதான் பிரபு சார்.
அதே மாரி நீங்க வந்து கனிமொழின்னு ஒரு படம் எடுத்தீங்க.
ம்.
அந்த டைட்டிலே வந்து யாரும் பயன்படுத்த பயந்த காலகட்டம். அது வந்து பல சர்ச்சைகளை உருவாக்கக்கூடிய ஒரு டைட்டில். எப்படி அந்த மாரி ஒரு டைட்டில் வச்சு, அந்த அவங்களோட ஒப்புதல் வாங்குனீங்க நீங்க?
இல்லை, கனிமொழி அவர்களை வந்து எனக்கு வந்து ரொம்ப சின்ன வயசுலேருந்து பழக்கம். அதாவது என்னுடைய முதல் படம் வந்து சொல்லுவதில் எடுக்கும்போது எனக்கு வந்து பத்தொம்பது வயசு. அப்போ அவங்களுக்கு ஒரு பத்தொம்பது வயசு.
பத்தொன்பது வயசு. புரொடியூசர்.
ஆமாம், பத்தொம்பது வயசு. நான் ஃபஸ்ட் படம் பண்ணும்போது நான் பத்தொம்பது வயசு.
எப்படி உங்கள நம்பி பணம் குடுத்தாங்க வீட்ல?
அது எங்கள் அப்பா அம்மா போய் கேளுங்க எப்படி கொடுத்தீங்க.
<laughs> லட்சக்கணக்குல லட்சக்கணக்குல இன்னைக்கு கோடிகள் மதிப்பு அது.
அதான் சொன்னனே, அஞ்சு லட்ச ரூபா நாற்பத்தஞ்சு வருஷம் முன்னாடி என்ன நம்பி கொடுத்தாங்க.
அதான் கோடி கோடிகள் மதிப்பு.
கோடி இல்லை.
ம்.
அந்த படத்துக்கு வந்து மியூசிக் டைரக்டர் வந்து தாயன்பன் சொல்லிட்டு, இப்போ விஜயா தாயன்பன் தமிழ் இப்போ ஏலிசை நாடகமன்ற செயலாளர் இருக்காங்க இல்லையா, அவங்க ஹஸ்பண்ட் விஜயா தாயன்பன்.
ஆ. Yes, yes, yes. ஆமா, ஆமா. விஜயா தாயன்.
தாயன்பன் தான் மியூசிக் படத்துக்கு. அவங்க மியூசிக் ரெக்கார்டிங் பார்க்க வர்றதுக்காக கனிமொழி வந்து கனிமொழி வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு ரொம்ப பெட்டு வந்து அந்த விஜயா தாயன்பனுக்கு ஒரு ஒரு வளர்ப்பு தாய் மாதிரி அவங்க.
Yes, yes. Yes, yes, yes. இன்னமும் கூடவே வருவாங்க.
ஆனால் அவங்க அவங்க வந்து அப்பப்போ வருவாங்க. அப்போ வந்து இன்னும் இந்த ஃப்ராக்கெல்லாம் போட்டு வர்ற குட்டி பொண்ணு அது. என்னை விட ஒரு நாலஞ்சு வயசு கண்டிப்பாக கம்மியாக இருந்தா. எனக்கு பத்தொம்பதுனா அவங்களுக்கு ஒரு பதினாலு வயசு இருந்திருக்கும். அப்போ வருவாங்க. அப்போ அந்த அப்போ இருந்த அறிமுகம்.
Okay, okay.
என்னோடய கல்யாண ரிசப்ஷனுக்கு வந்தாங்க. இந்த வாட்டி மட்டும் அவங்க வர முடியல. தஞ்சாவூரில் வந்து இது ஒரு கமிட்மெண்ட்டு. இந்த அப்புறம் இந்த டெல்லியிலேருந்து இந்த ஃப்ளைட்டு பிரச்சனையில எல்லாம் வர முடியாமல் நிறைய சிக்கலில் மாட்டிட்டாங்க. அந்த அளவுக்கு அவங்க ப பழக்கம். அதனால் நான் போயிட்டு இது மாதிரி ஒரு படம் பண்ணுறேங்கன்னு ஒன்றும் சொல்ல சரி பண்ணிக்கங்க அப்படின்ட்டேன். சார் நான் வந்து அவங்கள்ட்ட எந்த ஆப்ளிகேஷனும் எதுக்குமே போனது இல்லையா.
இப்ப அதுக்கு
போய் இது கேட்டோன்னே சரி கற்றுக்கன்ட்டாங்க, அவ்வளோதான்.
அதுக்கு அதுக்கு வந்து சிஎம் அவரு கருணாநிதி.
அதுக்கு தான் வந்து அந்த ப கனிமொழி துவக்க விழாவில் வந்து ராமநாராயணன் சார் பேசினார்.
சிவா வந்து இந்த மாதிரி கனிமொழின்னு படம் எடுக்கிறனாரு. எங்கள் சங்கத்தில் நம்ம ஒரு ரூல்ஸ் இருக்குது, இது மாதிரி விஐபிஸ்லாம் பேர் வைக்கிறதுனா என்ஓசி வாங்கிட்டு வரணும், உங்களுக்கு தெரியாதானே.
பேர் பயன்படுத்து.
உடனே லெ லெட்டர் எடுத்து காமிச்சார். வாங்கி பார்த்தா கனிமொழி வந்து என்ஓசி வாங்கிட்டு வந்திருக்காரு. எதிர்காலத்தில் ஒரு கருணாநிதி என்றும் ஜெயலலிதா என்றும் கூட படங்கள் எடுக்கக்கூடும் அப்படின்னார்.
இல்லை, ஆக்சுவலாக இப்போ உங்கள் கனிமொழி வந்து அவங்க பேரில் அந்த படத்தை எடுத்து அறிவாலயத்திலேயே கலைஞர், அப்போ முதல்வராக இருந்த கலைஞரை வச்சு ஆடியோ ரிலீஸ் பண்ணீங்க.
ஆடியோ ரிலீஸ்
அப்போ வந்து தளபதி விஜய் அந்த கேசட்டை வந்து வாங்கிக்கிட்டாரு. இது எல்லாமே ஒரு நடக்கவே நடக்காது யாருக்குமே. தப்பாக எடுத்துக்கலன்னா சொல்கிறேன், உங்களை விட பல பெரிய பட தயாரிப்பாளர்கள் இருக்கலாம், அவங்க எல்லாராலையுமே முடியாதது உங்களுக்கு மட்டும் எப்படி எல்லாரும் ஒத்துக்கிறாங்க?
சார்.
கலைஞர் ஒத்துக்கிறாரு, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு இளையராஜா ஒத்துக்கிறாரு, இப்போ வந்து உலகமே திரும்பி பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய தளபதி விஜய் உங்கள் பொண்ணு கல்யாணத்துக்கு வந்திருந்தார். எப்படி இருந்தது அந்த நிகழ்வு?
அதான் சொன்னேன் சார், இதெல்லாம் வந்து இந்த சினிமாவில் இந்த நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கான இது உழைப்பு, உழைப்பின் பலன், இது இந்த நட்பின் பலன். அப்படி நம்ம அதை மெயின்டைன் பண்ணிக்கிட்டோம்.
இல்லை, இப்போ கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் அவர் விஜய் வந்து வெளியில் வரல, பத்திரிக்கையாளர்களை சந்திக்கலை.
ஆமாம்,
இது வரைக்கும் கட்சி ஆரம்பித்து பத்திரிக்கையாளர்களே சந்திக்காமல் இருக்கார். பொது நிகழ்வுகள் எதுக்கும் போகல. அவர் எங்கே போனாலும் பர்மிஷன் வாங்கணுங்கிற கண்டிஷன் தமிழ்நாடாக இருந்தாலும் சரி, பாண்டிச்சேரியாக இருந்தாலும் சரி, அப்படி இருக்குது. அப்பேற்பட்ட ஒரு நீங்கள் வீட்டுக்கு வர சொல்லி நான் பொண்ணு மாப்பிள்ளை ஆசீர்வாதம் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கலாம். எப்படி வந்தார் அவர்?
நான் வந்து அவரை அழைக்க போகும்போது அப்படி தான் போனேன். எதிர்பார்ப்பு, அதாவது வரணும், அவரை வர வைக்கணுன்ற ஆசை இருந்தால் கூட நமக்கு வந்து அது சாத்தியம் இல்லைன்ற எண்ணம் எனக்கு என்ன நான் தோணுச்சு. அவர்லாம் வரதெல்லாம் முடியாது, ஏன்னா இவ்வளோ பிரச்சனையான நேரம், பரபரப்பான அரசியல், செக்யூரிட்டி ரீசன்ஸ், அதெல்லாம் வர முடியாது. இருந்தாலும் ஒரு மரியாதை நிமித்தமாக போய் கொடுத்துட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போய் கொடுத்துட்டு, நீங்கள் வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு. அது என்ன வந்தால் வருவேன் அப்படின்னார். வந்துட்டார்.
இல்லை, அதாவது நீங்கள் அவரோட வந்து கோட்டுன்னு ஒரு படம் நடிச்சீங்க. அந்த படத்தில் வந்து நீங்கள் வந்து ஒரு வெளி இந்தியாவுடைய தூதராக வெளிநாட்டில் இருக்கிறவராக இருந்தீங்க. அவரோட ட்ராவல் பண்ணீங்க, போனீங்க, இருந்தீங்க. அந்த ரீச்சை விட உங்கள் பொண்ணு கல்யாணத்தில் அவர் வந்து கலந்துக்கிட்டு பட்டு வேட்டி பட்டு சட்டையில் இது நம்ம வீட்டு கல்யாணங்கிற மாதிரி நின்னார்ல, அந்த ரீச் வந்து உலகம் பூரா திரும்பி உலகம் பூரா திரும்பி பார்க்குது.
உலகம் உலகம் பூரா போயிடுச்சு. உலகம்
அதுக்கான கரு வந்து முன்னாலே விதைக்கப்பட்டதா?
இல்லை, அப்படிலாம் இல்லை சார். அதான் சொன்னேன், நம்ம வந்து அவரோட மெட்டி ப பழகியிருக்கிறோம், நல்லா பழகியிருக்கிறோம், அவருடைய வெல்விஷராக இருந்திருக்கிறோம், அவருடைய விஷயங்கள் நிறையா பாராட்டியிருக்கிறோம்.
அவருக்காக வந்து பார்க்கும்போதெல்லாம் நம்ம நம்முடைய எண்ணங்களை சொல்லியிருக்கோம் அவருக்கு.
இல்லை, இப்போ அவரோட அப்பாவும் வந்து ஒரு இயக்குனர். இப்போ நீங்கள் உங்களுக்கு வந்து ஒரு தயாரிப்பாளர், இயக்குனர், நடிகர் அப்படிங்கிறப்ப உங்களுக்கு வந்து நிறைய வந்து அவரோட தொடர்புகள் ஏற்பட்டிருக்கும். அவரோட விஜயோட உங்களுக்கு எத்தனை வருஷமாக ஒரு நட்பு?
சார் நட்புன்றதை விட எப்போ இருந்து தெரியுன்றது தான் ஒன்று.
Yes,
நான் விஜயகாந்த் சார் கூட அவ்வளோ வருஷம் இருக்கும் பொழுதே அப்போ வந்து நிறைய படங்கள் எஸ்ஏஎஸ் சார் பண்ணுவார். எஸ்ஏஎஸ் சார் ஆஃபீஸ்க்கு வருவாங்க. அப்போது ஒரு சில நேரத்தில் விஜய் வந்திருக்கார். நாங்கள் போகும்போது ஷூட்டிங் ஸ்பாட்டில் விஜய் பார்த்தோம். அப்படி ஆரம்பித்து அவருடைய முதல்ல முதல்ல சில படங்கள்லாம் பண்ணும்பொழுது நம்ம அவரை ரொம்ப பண்ணும்போது பூவே உனக்காக ப படம் பார்த்துட்டு நான் வந்து விஜய்க்கு ஒரு கடிதம் எழுதினேன். நடிப்பு என்ற சிகரத்தை நோக்கி உங்களுடைய முதல் படிக்கட்டில் கால் வைத்துள்ளீர்கள், சிகரத்தை தொட வாழ்த்துக்கள்னு ஒரு லெட்டர் போட்டேன்.
சூப்பர் super சூப்பர் சூப்பர்.
அதுக்கே வந்து சோபா அம்மா ஃபோன் பண்ணி இந்த கடிதம் ரொம்ப நல்லா இருந்தது தம்பி, ரொம்ப நல்லா இருந்ததுன்னு சொன்னாங்க. விஜயும் நேரில் பார்க்கும்போது சார் அந்த லெட்டர் ரொம்ப நல்லா இருந்தது சார், thank you sir அப்படின்னாரு. அப்போ சின்ன பையன் மு முதல் சில படங்கள் வந்துட்டு இருக்கும்போதே அப்போ இருந்தே நம்ம எல்லா இடத்துலையுமே அவர் அந்த அந்த பாராட்ட தவறியதே இல்லை.
அதான் கனிமொழிக்கும் அவரை தான் சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிட்டுருந்தீங்க, அப்படி கூப்பிட்டுருந்தீங்க.
ஆமாம்,
இப்போ அதாவது உள்நாட்டில் நம்ம நாட்டில் அவர் வந்து எங்கேயும் தலையே காட்ட முடியாத அளவுக்கு வெளிநாடுகள் போய் அவருடைய படங்களுடைய இதை ரிலீஸ் பண்ணுற அளவுக்கு ஒரு எது இசை வெளியீட்டு விழாவோ எதாக இருந்தாலும் நடத்துகிற அளவுக்கு இருக்கார். அப்படி இருக்கிறவர் இதே சென்னையில் எப்படி அந்த கல்யாணத்துக்கு வந்தார்? வேற ஏதாவது அதில்?
ஒன்றுமே இல்லை சார். நான் போய் கூப்பிட்டேன், வந்தால் நல்லாயிருக்கும்னு என்னுடைய ஆர்வத்தை சொன்னேன். வந்தால் என்ன வந்துடுவேன்னாரு, வந்துட்டார், அவ்வளோதான். இதில் வந்து நான் என்ன எஃபோர்ட்ஸ் பண்ணல, இதில் வந்து என்னுடைய சாரோட ரொம்பவே கூடவே இருக்கிற என்னுடைய நெருங்கிய நண்பன் தம்பி ஜெகதீஷ் வந்து இதை இனிஷியேட் பண்ணார். அவர் இல்லாமல் இது நடந்திருக்காது. பட் அவரும் அதை ஃபாலோ பண்ணி கரெக்டாக அதை பண்ணிட்டாங்க. சார் விஜய் சார் வந்து ஒரு இடத்துக்கு போகிறாருன்னா அவருக்கு வந்து என்னை பற்றிய நல்ல செய்திகள் அவர் கேட்டிருக்கணும்.
எஸ்.
என்னுடைய என்ன சொல்கிறது, அவர் மேலே வச்சுக்கிற அன்பை அவர் புரிஞ்சிருந்துருக்கணும். இவனுக்கு போகிறது ஒர்த்துன்னு அவர் நினச்சிருக்கணும்.
இல்லை, இப்போ எங்கள் வீட்டில் கல்யாணம், உங்களை கூப்பிட்றேன், நீங்கள் கோட் சூட் போட்டு வந்தீங்கன்னு வைங்களேன், அது நார்மலாக இருக்கும். நீங்கள் பட்டு வேட்டி பட்டு சட்டை கட்டிட்டு வந்தீங்கன்னு வைங்களேன், எ என்னோட இன்டிமேசியை நான் வந்து உணர முடியும்.
அதுதான் இன்டிமேசி காட்டுறது.
அந்த மாதிரி விஜய் வந்திருக்காரு, அவருக்கு நீங்கள் எப்படி thank பண்ணுறீங்க?
அதான் அதான் அது சார் சார் இல்லை நான் இல்லை இல்லை நான் கொஞ்ச நாளைக்கு அவர் பார்க்குறதாவே இல்லை.
பா பார்த்தீங்களா? அவருக்கு thank பண்ணீங்களா?
அந்த வைப்ரேஷனுக்கு அடங்கணும் கொஞ்சம். நான் அன்றைக்கே எனக்கு நேரில் பார்த்து தப தபன்னு ஆகிட்டேன். எனக்கு என்ன செய்கிறதுன்னு தெரியல எனக்கு. நான் இத்தனைக்கும் விஜயகாந்த் சாரோடலாம் அவ்வளோ பீக்கில் இருக்கும்போதெல்லாம் எவ்வளோ அவரோட ட்ராவல் பண்ணி எவ்வளோ கூட்டங்களை பார்த்துருக்கோம், எவ்வளோ எவ்வளோ படுத்திருக்கோம், ஒன்றா படுத்து உருண்டு சோறு தின்னுட்டு சுற்றி இருந்திருக்கோம். நல்லா அந்த நடிகரை பார்க்குறதுன்றது எனக்கு இல்லவே இல்லை.
இல்லை, இது ஒரு தயாரிப்பாளராக நிச்சயமாக இருக்காது,
இல்லை நான் தயாரிப்பாளராகவும் பார்க்கல, ஒரு நடிகராகவும் பார்க்கல.
நடிகராகவும் பார்க்கல.
நான் என்ன இந்த உயரத்தில் இருந்துக்கிட்டு உனக்கு எப்படி இப்படி மனசு வந்துச்சு?
எஸ்.
சார் காரில் வந்து ஒரு ஸ்விஃப்ட் காரில் பின்னாடி சீட்டில் உட்காந்துட்டு வர்றாரு மண்டபத்துக்கு வர்றதுக்கு. அது இறங்கும்போது அந்த ஒரு பெரிய பொக்கே கையில் அணைச்சிட்டு இறங்கி வர்றாரு.
அடைச்சிட்டு யார் கையிலும் கொடுக்கல.
அந்த பொக்கே கடைசி வரைக்கும் யார் கையிலையும் கொடுக்கல. நேராக வந்து மணமக்கள் கையில் கொடுத்தாரு.
கரெக்ட்
என்ன ஒரு பேஷன்ஸ் இருக்கணும், அந்த மைண்ட் செட் இருக்கணும். அதுக்கு போகணும், கல்யாணத்துக்கு போகிறோம், சிவா சார் பொண்ணை வாழ்த்த போகிறோம், வேட்டி சட்டையில் போகிறோம், கேஷுவலாக வரலாம் இல்லை, ஒரு ஜீன்ஸ் போட்டு வரலாம் இல்லை,
correct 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 correct. அதுதான் நான் கேட்குறேன். ஒரு தேர்ட் பர்சனாக இருந்தால் ஒரு கேஷுவல் வேரில் நான் வந்துடுறேன், இப்படி வாங்கி இப்படி கொடுக்கலாம்.
போட்டு வராரு. ஏன் எப்போ ஒரு ஸ்டேஜில் போய் பொக்கே வச்சுட்டு ரெடியாக நில்லுங்க, நான் வந்து நான் வாங்கி கொடுத்துட்றேன் சொன்னான்ல. அதுவே இவ்வளோ ஒன்று car sir, அதில் இவ்வளோ பெரிய பொக்கே வச்சு எடுத்துகிட்டு வராரு.
Yes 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 yes. இப்போ எவ்வளவோ பேர் வந்து இப்போ வந்து அரசியல் கட்சிகள் ஆரம்பிச்சிருக்காங்க. இவர் விஜயோட பயணம் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
சார் விஜயோட பயணம் வந்து வெற்றி பயணமாக இருக்கணுன்றது தான் நம்மளுடைய ஆசை.
உண்மை.
அது ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. அவர் வெற்றி பயணமாக இருக்கணும். இது போன்ற இந்த சம்பவங்களும் வந்து நடந்துடாமல் அவர் சக்ஸஸ்ஃபுல்லாக போகணுன்றது தான் நம்முடைய பிரயாணம்.
இப்போ உங்கள் ஊரை சேர்ந்த ஒரு முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் இந்த கட்சிக்கு வந்திருக்காரு, தாவேகாக்கு.
ஆமாம்,
அது எப்படி பார்க்குறீங்க? பலமா?
அதான் கண்டிப்பாக பலம் தான் சார். அதாவது ஒரு ஒரு
நாங்கள்லாம் வெளியூர்காரவங்க, எங்கள் மதிப்பீடை விட உங்களுக்கு வந்து அவரை பற்றி நல்லா தெரிஞ்சிருக்கும்.
அப்படி இல்லை, நான் அந்த ஊருக்காரன் இல்லை.
அந்த ஊருக்காரர், அதுக்காக தான் கேட்குறேன்.
ஆமாம், நான் வந்து செங்கோட்டையன் அவர்களுடைய எலெக்ஷனில் ஜெயிச்சது நாற்பது வருஷம் முன்னாடி முதல் முறையாக எம்எல்ஏவை ஜெயிச்ச போது ஒரு இரண்டு நாட்கள் இரவு மூலம் தொடர்ந்து அவர் கூட ஃபோட்டோ எடுத்த ஃபோட்டோகிராஃபர் நான்.
ஓ ஓ ஓ ஓ ஓ
அப்போ ஃபோட்டோ ஸ்டுடியோ எங்களுக்கு கோபியில். அப்போ நாங்கள் தான் ஃபோட்டோ எடுக்க கூப்பிட்டுருந்தாங்க, என்னை தான் கூப்பிட்டுருந்தாங்க. அவர் வந்து ஜெயிச்சுட்டு என்ன பண்ணுறாருன்னு கேட்டிங்கன்னா, காலையில் ஆரம்பித்து ஒரு ரெண்டு நாளைக்கு நான் ஸ்டாப்பாக தொகுதி பூரா நன்றி சொல்கிறார். காலைல ஏழு மணிக்கு ஆரம்பித்து ஃபுல்லாக சுற்ற வேண்டியது ஆறு மணிக்கு. திருப்பி அவர் ஒரு சின்ன பிரேக் விட்டு திருப்பி எட்டு மணிக்கு நைட்டே ஆரம்பிச்சிடுறது. வீடு வீடாக அப்போல்லாம் வந்து நாற்பது வருஷம் முன்னாடிலாம் எல்லாமே ரொம்ப remote வீடுகள், தோட்டம் தோட்டம், ஒரே ஒரு தோட்டம் இருக்கும், அங்கே ஒரு வீடு இருக்கும், அங்கே ஒரு பெரிய மனுஷன் இருப்பார், அங்கே போவார்.
yes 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 yes.
இப்படியே தொகுதி பூரா சுற்றினார். அதெல்லாம் பார்த்தேன். அவங்க வந்து பார்த்தோன்னா நாற்பது வருஷமாக அதில் நாற்பது வருஷமாக வந்து கோபிச்செட்டிப்பாளையத்தில் இன்றைக்கி அந்த ஊர் வந்து அவ்வளோ நல்லா இருக்குன்னா அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் செங்கோட்டையன் சார். இன்றைக்கி கோபிச்செட்டிப்பாளையம் பேப்பர் அழகாக இருக்கும், ஊர் சுத்தமாக இருக்கும். எல்லாமே வந்து அந்த அவருடைய தலையீடு இருந்தது எல்லாத்துலேயும். அந்த அதை அவருடைய எம்எல்ஏவுக்கான நிதியை முழுக்கிய முழுமையாக பயன்படுத்தினார்.
Okay.
யாருக்கிட்டையும் ஒரு பைசா ஒரு கை நீட்டி காசு வாங்கினதில்லை. கோபிச்செட்டிப்பாளையம் அந்த தொகுதி மக்கள் வந்து உதவி கேட்டு அவர் செய்யாமல் இருந்ததில்லை.
எல்லா நல்லது கெட்டதும் அட்டன் பண்ணிக்கிட்டே இருக்காரு.
எல்லாத்தையும் அட்டன் பண்ணுவார். யார்கிட்டையும் அஞ்சு பைசா பணம் பணம் வாங்கி இதை கொடுத்துட்டு அவனுக்கு இவ்வளோ கூட அவ்வளோ கூட அதெல்லாம் எதுவும் சொன்னதில்லை. அந்த எளிமை உச்சம். அதாவது நான் பார்க்கும்போது என்ன வயசு இருக்கும், நாற்பத்தஞ்சு வருஷம் முன்னாடி வந்து இருந்த ஒரு முப்பது இல்லை இல்லை இருபது இருபத்தஞ்சி வயசு.
பதினஞ்சு பதினாறு வயசு, இருபது வயசு,
இன்றைக்கி வந்து அவருக்கு செவன்ட்டி ஃபோர்.
Seventy four years.
அதே சுறுசுறுப்பு, அதே அடக்கம், அதே அன்பு. பெரிய விஷயம். ரொம்ப சார் எனக்கு ரொம்ப பிடிச்ச அரசியல்வாதியில் அவர் ஒருத்தர்.
இப் இப்போ அவர் வந்து இருக்கிறது விஜய்க்கு வந்து ஒரு மிகப்பெரிய பலம் தானே?
ஏன்னா இல்லை, கண்டி கண்டிப்பாக பலம், மாற்றமே இல்லை, நல்ல பலம்.
ஆ, மாற்றமே கிடையாது.
அந்த தொ சார் கோபிச்செட்டிப்பாளையம் தொகுதியில் இன்றைக்கி நாள் சுயேட்சை ஜெயிக்கக்கூடிய சக்தி உள்ளவர் செங்கோட்டையன்.
ஏன்னா அவர் வந்து முதல்வர் ஜெயலலிதாக்கு
ஆமாம், அதனால் வந்து விஜய் சாருக்கு வந்து கோபிச்செட்டிப்பாளையம் தொகுதி இப்போ எழுதி கொடுத்தாச்சு.
நம்பர் ஒன் விக்டரியில் நம்பர் ஒன்.
ஆமாம், ஆ Number one. அது செங்கோட்டையன் சாருக்கு வந்து அது கண்டிப்பாக அது அது அவங்க ஜெயலலிதா வந்தபோது சொன்னாங்க, கோபிச்செட்டிப்பாளையம் செங்கோட்டையனின் கோட்டை அப்படின்னாங்க. அது கோட்டை தான்.
இப்போ நீங்கள் விஜய் கட்சியில் சேருவீங்களா?
சார், நான் அரசியலையே இல்லாமல் இருக்கிறேன். அரசியல் தவிர்த்து தான் நான் வந்து என்னோட ஆமாம்.
இல்லை, இப்போ விஜயகாந்த் வேணான்ட்டாரு. இப்போ விஜய் கூப்பிட்டாருன்னா ம்
இப்போ விஜய் இவ்வளோ பண்ணார்ல இவ்வளோ பண்ணார்ல விஜய் சார், நீங்கள் வாங்க கட்சிக்குன்னு கூப்பிட்டாரா? கூப்பிடல. அவர் அவர் அவங்க வேலையை பார்க்க, உங்கள் வேலையை நீ பாருங்க.
கூப்பிடல. ஸோ டிஸ்டர்ப் பண்ண மாட்டார்.
அப்புறம்
என்றைக்கும் அவரோட அன்பு
சார் நானும் வந்து கொஞ்சம் ஒரு நமக்கு சார் ஓட்டு போடுறது தான் நம்ம கையில் இருக்குது. ஆனால் நம்ம எல்லாரையும் சார்ந்தவனா நம்ம பொதுவான ஆளாக தான் இருக்கிறோம். எல்லா கட்சியிலும் நண்பர்கள் இருக்கிறாங்க. திமுகலேயே நான் வந்து நம்ம அமைச்சர்களை அழைச்சேன், நம்ம துணை முதல்வர் அவர்களை சந்தித்து அழைச்சேன். அது அன்றைக்கி வெளியூரில் இருக்கிறனால அவர் வர முடியாது, அவர் வந்திருப்பார் கண்டிப்பாக. சென்னையில் தான் வந்திருப்பார் கண்டிப்பாக.
இல்லை, உங்களுக்கு சர்வ கட்சி தலைவர்கள் இருக்காங்க.
ஸோ நம்ம ஆமாம் எல்லோரும் இருக்காங்க. ஜி கே வாசன் சார் வந்தாங்க.
அதனால் நீங்கள் டக்குன்னு எந்த கட்சியிலையும் சேரவும் முடியாது.
அது அது வந்து அது இனிமேல் அது அது தேவையில்லாத விஷயம்.
தேவையில்லை. உங்களுடைய நேரங்களுக்கு நாங்கள் வந்து இடையில வந்து வந்து பிஸி ஷெட்யூல் யூஸ் பண்ணிட்டோம்.
Thank you thank you all the best.
ரொம்ப ரொம்ப நன்றி சார். ரொம்ப நன்றி சார்.